வாழும் இந்த பூமியில் வருஷத்துக்கு சராசரியாக பார்த்தோம்னா ஒரு ஆறாயிரத்தி நூறு விண்கல்கள் வந்து இந்த பூமியில வந்து விழுவுறதாக இந்த விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதிலும் பாதி விண்கல் வந்து இந்த பூமியோட அந்த வளிமண்டலத்தில் வரும்போதே எரிஞ்சு சாம்பலாயிடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்கிற அந்த மிஞ்சி அந்த எருக்கள்லாம் வந்து இந்த காடு மேடு பள்ளங்கள்லாம் வந்து விழுந்திருக்கு. இதில் ஒரு அற்புதமான ஒரு விண்கல், ஏதோ ஒரு விண்கல் தான் மனிதன் கண்ணுக்கு பத்து பட்ட உடனே அதை எடுத்துகிட்டு போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது இது ஒரு சாதாரண விஷயம் தாங்க. இது எப்பயுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். இப்படி இருக்கிற சூழலில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டுல ஒரு அற்புதமான ஒரு விண்கல் வந்து விழுந்திருக்குங்க. அதுக்கு வந்து எல்ஹெச் எண்பத்தி நாலு ஜீரோ ஒன்று அப்படின்னு ஒரு பெயரிடப்பட்ட அந்த விண்கல் வந்து சுமார் நாலு புள்ளி ஒரு மில்லியன் ஆண்டுக்கு பழமையான ஒரு விண்கல்லாக பார்க்கப்படுதுங்க. இப்படி இந்த விண்கல்ல வந்து ஏதாவது உயிரினம் இருக்கா, ஏதாவது பாக்டீரியா போன்ற உயிரினம் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக பல முறை லேப் மூலமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கிறாங்க. அதில் எதிர்பாராத விதமாக அதில் பாக்டீரியா உயிரினம் வாழுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. இருந்தாலும் அது எந்த வகையான ஒரு பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மர்மமாக இருக்குங்க. அப்படி அதில் உயிரினம் இருந்தால் ஒருவேளை அந்த சூரிய குடும்பத்திலேயே பூமியை தவிர ஒரு உயிரினம் வாழக்கூடிய ஒரே கிரகம் என்னன்னா அந்த செவ்வாய் கிரகம் தான். அப்படி அந்த செவ்வாய் கிரகத்துல தான் இந்த விண்கல் வந்து இங்கே பூமியில வந்து விழுந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த விஞ்ஞானிகள் வந்து உறுதியும் படுத்துறாங்க.